எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இந்த வீடியோ வந்து விளம்பரத்துக்கானது அல்ல. ஆனால் நீங்கள் இதை ஏன் நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை நீங்கள் பார்க்கணும், உங்களை வந்து கொஞ்சம் நிறுத்தி வச்சு ஏதோ ஒரு கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணி உங்களை இதில் உங்களுடைய அட்டென்ஷனை கொண்டு வரணுன்றதுக்காக நான் சொல்லலை. ஏன்னா இந்த Eato Club எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக தான் முதல்ல நம்ம சப்ஸ்கிரைபருக்காக, அதாவது நம்மளோட Eato Club சப்ஸ்கிரைபருக்காக நான் யூடியூப் சேனலை சொல்ல, இல்லம் தேடி உணவு, காலையில் நம்மள்கிட்ட உணவு வாங்கி அந்த உணவை ஆரோக்கியமாக உடலுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்மனை அன்பர்களுக்காக இந்த காணொளி. Eato Club start பண்ணதுக்கான ஒரு ரீசன் ஒன்று இருக்குது. எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து ஒன் டச் பாயிண்ட் ஹீலர், இந்த ஓடிபி ஹீலர் என்று சொல்லப்படுவது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தொடுதல் மூலியமாக நாடி பார்த்து உடலில் ஏற்படக்கூடிய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நோய்களை சரி செய்ய முடியும். மருந்தில்லாத மருத்துவம், இதுதான் நம்மளுடைய அடிப்படை சேவையாக இருந்தது. இவ்வாறு ஒரு தொந்தரவாளர், அதாவது நோயாளியின் இல்லத்திற்கு ஹீல் செய்ய நான் சென்றிருந்த போது அங்கே ஒரு வயதான தம்பதிகள், அவங்களுக்கு தான் நான் ஹீல் பண்ண போனேன். அந்த அம்மாவுக்கு நாடி பிடிச்சி டச் கொடுக்கும்போது நான் கேட்டேன், காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி. அது ஒரு மதியம் ஒரு காலையில் ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். இல்லைங்க, நான் எதுவும் சாப்பிடல, எப்போவுமே நாங்கள் வந்து காலையில் சமைக்க மாட்டோம், காலையிலக்கும் மத்தியானத்துக்கும் சேர்த்து ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு ஒலை வச்சு மத்தியானமாக சாப்பிட்ருவோம் ஒரு பன்னெண்டரை மணியை போல். ஏம்மா அப்படி அப்படின்னா, காலையில் உங்களுக்கு பசிக்காதான்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு பசிக்கும், கீழே ஒரு மூணு மாடி இறங்கி போய் வாங்கணும் உணவை. ஏன் உங்கள் வீட்டில் யாரும் செஞ்சு கொடுக்கறதுக்கு இல்லையா? இல்லை, பக்கத்து அப்பார்ட்மெண்ட் தான் இப்போ மகனும் மருமகளும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த குரல் உள்ளே தள தளர்த்து போச்சு. அதிலே எனக்கு புரிஞ்சிடுச்சு, பக்கத்தில் தான் பெற்ற பிள்ளை இருந்தாலுமே ஒரு உணவை காலையில் பெற்றவங்களுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை. அது எந்த சூழ்நிலை வேணும் என்றாலும் இருக்கலாம். அவங்க காலையிலேயே சீக்கிரமாக வேலைக்கு போயிடலாம், அல்லது வேறு ஏதாவது சில பல காரணங்களாக இருக்கலாம். அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆக மொத்தம் நம்மளை பெற்றவங்களுக்கு அல்லது வயதானவர்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தால் காலை உணவு சரியான நேரத்தில் கொண்டு சென்று கொடுக்க இயலாத ஒரு அவலமான நிலை இன்றைய பிள்ளைகளுக்கு இருக்கிறது அல்லது இருக்கலாம். இது யாரையும் ப்ளேம் பண்ணுறதுக்காக நம்ம சொல்லலை. ஏன் அந்த பிள்ளையை கூட காலைல சாப்பிடாம வேலைக்கு போகலாம். காலைல ஆறு மணிக்கெலாம் கேப் வந்துடும், இல்லை ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுவாங்க, இல்லை நைட் ஷிஃப்ட் பார்த்துருப்பாங்க, இல்லை எட்டு மணிக்கு, இல்லை ஏழு மணிக்கு, இல்லை ஆறு மணிக்கு, அஞ்சு மணிக்கு, எத்தனை மணிக்கோ அவங்க மொத்தம் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு கிளம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். அந்த சூழ்நிலையின் காரணமாக இந்த பெற்றோருக்கு உணவு கிடைக்கவில்லை. இது போல் எத்தனையோ பெற்றோர்கள் காலையில் உணவு இல்லாமல் தங்களுடைய பசியை பசிப்பினியை நீக்கிக் கொள்ளாமல் அடக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நோய்க்கு அடிப்படை காரணம். பசி இல்லா பசி இல்லாமல் உண்ணக்கூடிய சமுதாயம் நோய்களை அறுவடை செய்யும். அதுபோல் பசி இருக்கும் பொழுது உண்ணாமல் இருக்கக்கூடிய சமுதாயமும் நோய்களை அறுவடை செய்யும். அப்போ பசிக்கும் போது சாப்பிட்ணும், பசி இல்லாத போது சாப்பிடக்கூடாது. அப்போ இந்த அம்மாவுக்கு வந்து நீரிழிவு, கை கால் பாத எரிச்சல், வலி எல்லாமே இருக்குது. ஏன் வருதுன்னா அவங்க காலைல உணவை ஸ்கிப் பண்ணுறாங்க. ஏன் ஸ்கிப் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு உணவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. இந்த சூழ்நிலையை நம் உடலுக்கு நாம் புரிய வைக்க முடியாது, நம்ம உடலுக்கு தெரியாது இந்த டைமுக்கு தான் உணவு கிடைக்குன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த அலாரம் நம்ம வந்து டைம் பார்த்து சாப்பிடக்கூடாது. நம்ம வயிறுக்கு எந்த டைம் பசிக்குதோ அந்த டைம் பார்த்து தான் சாப்பிடணும். அந்த நேரத்துக்கு உணவை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நீங்கள் எந்த வேலைக்கு வேணால் போங்க, காலைல ஆறு மணிக்கு போகிறீங்களா ஈட்டோ கிளப்பால் உணவு கொடுக்க முடியும். காலைல அஞ்சு மணிக்கு போகிறீங்களா ஈட்டோ கிளப்பால் உங்களுக்கான பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்க முடியும். இது போல் ஒரு சவாலாக எடுத்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து மணிக்கெல்லாம் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அவசர அவசரமாக போகிறீங்க, குழந்தைங்களுக்கு சரியான உணவு கொடுக்க முடியல, இல்லை என்னால் ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்க முடியல, இது போன்ற எந்த ஒரு காரணமாக இருந்தாலும் இல்லம் தேடி உணவு மூலியமாக பாரம்பரிய அரிசி வகையில் செய்த உணவு. இந்த பாரம்பரிய அரிசி வகையை நம்ம தேர்ந்தெடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த பாரம்பரிய அரிசியுமே நாம் ரெகுலராக ஒரே அரிசி எடுத்துகிட்டு இருந்தோம்னா அதனுடைய அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒரு ஒரு கார வகை அரிசியும் நம்ம எடுக்கும் பொழுது அதனுடைய தன்மை நமது உடலுக்கு ஏற்றவாறு எல்லா உடலுக்கும் ஏற்றவாறு இருக்காது. அப்போ இது வந்து ஒரு நியூட்ரலைஸ் பண்ணி அதுக்கான ஒரு அளவு முறைகளை வச்சு அந்த உணவுகளை நாங்கள் தயார் பண்ணி கொடுக்குறோம். இது கூட வெஜிடபிள்ஸ் கொடுக்குறோம். ப்ரோட்டீன்ஸ் தேவைப்படுதுன்னா வெஜிடபிள் ப்ரோட்டீன்ஸ் இருக்கக்கூடிய கண்டென்ட் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதே போல் பார்த்திங்கன்னா தேங்காய் பால், இது போல் நாம் வீட்டில் சேர்க்காத, அதாவது ஆறு சுவையுமே நம்ம உணவில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ அதிகபட்சம் நம்ம துவர்ப்பும் சேர்க்கறது கிடையாது, கசப்பும் சேர்க்கறது கிடையாது. நீங்களே உங்களை கேட்டு பாருங்கள், உங்கள் வீட்டில் எப்போ கசப்பு சாப்பிட்டீங்க ரீசெண்டாக? கசப்பு சுவையுள்ள காய்கறியோ அல்லது உணவோ எப்போ சாப்பிட்டீங்க? கசப்பு சுவையுள்ள மருந்தை நாம் தினைக்கும் நம்ம வீட்டில் இருக்கவங்க சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்க பெரியவங்களோ அல்லது நமது அண்ணனோ நமது சகோதர சகோதரிகளோ சாப்பிடுவாங்க. நான் சொல்கிறது மாத்திரை, அதுவும் கசக்கும். நான் தான் கசக்கு கசப்பு சாப்பிட்டேன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அந்த கசப்பு நான் சொல்கிறது இயற்கையாக நீங்கள் காய்கறி சுண்டைக்காயோ அல்லது பாவக்காயோ அல்லது துவர்ப்பு உள்ள ஏதோ ஒரு காயோ எப்போ சாப்பிட்டீங்க கேட்டு பாருங்கள். ஸோ இது போன்ற நாட்டு காய்கறிகள் தேவைப்பட்டால் உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக, நீங்கள் ஏதாவது தொந்தரவால் பாதிக்கப்பட்டீங்க, தொந்தரவு என்று நான் சொல்லக்கூடியது நோய். இன்று இன்றைய நவீன மருத்துவம் வந்து தொந்தரவுகளை நோயாக கருதுகிறது. ஆனால் பண்டைய நவீன மருத்துவம் நோய்களை தொந்தரவாக கருதியது. நாம் தொந்தரவு வந்து நோயின்னு நினச்சிக்கிட்டு மருந்து சாப்பிட்றோம். ஆனால் இந்த பாரம்பரிய மருத்துவம் நோய்களையே தொந்தரவாக கருதி அதை தள்ளிவிட்டு நமது உடலை தனித்தனி சரி செய்து கொள்கிறது. இதை உணவு மூலியமாகவும் சரி செய்யலாம் என்பதை கருத்தில் கொண்டு Eato Club உங்களுடைய இல்லம் தேடி உங்களுக்கான தனிப்பட்ட உணவாக இருந்தாலும் சரி, அல்லது எனக்கு காமனாக வேணும், நான் ஒரு காமன் மேன், நான் சாப்பிடாம போகிறேன், காலைல சீக்கிரமாக போகிறேன் வேலைக்கு, எனக்கு ஃபுட்டு வேணும்னா உங்களுக்கான உணவை சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பொறுப்பும் கடமையும் உள்ள வேலையை கையில் எடுத்துள்ளது. இன்னும் தொடர்ந்து Eato Club குறித்த நிறைய விஷயங்கள் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். உணவு வகைகள், ஆரோக்கியம், மருத்துவம் சார்ந்த குறிப்புகள் அனைத்தும் Eato Club சேனலில் வரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.